வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, கமலஹாசன். கமலஹாசன் என்றாலே சர்ச்சை, சர்ச்சை என்றாலே கமலஹாசன். அதுவும் குறிப்பாக அவரது திரைப்படங்கள் வெளிவரக்கூடிய நேரத்தில் சர்ச்சைகள் அப்படிங்கிறது எப்போதுமே தொடர்ந்து வருதுன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது ஒரு வகையான பப்ளிசிட்டியான்னு கூட எனக்கு தெரியல. அது என்ன விவரம்ன்றது தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. கமலஹாசனோட thug life படம் கமலஹாசனின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமையும்னு அவர் சொல்றாரு. காரணம் என்னன்னா, மணிரத்னமும் கமலஹாசனும் மீண்டும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதாவது கமலஹாசனுக்கு 35 வயசு இருக்கும்போது அவர் 60 வயசுக்கார மாதிரி நடிக்க வச்சது மணிரத்னம் தான் நாயகன் படத்துல. இப்போ கமலஹாசனுக்கு 60க்கு மேலே வயசானதுக்கு அப்புறம் அவரை 35 வயசு ஆள் மாதிரி மேக்கப் பண்ணி நடிக்க வச்சிருக்கிறதும் மணிரத்னம் தான். கிட்டத்தட்ட படத்தோட கதை ரெண்டுமே அந்த வேலுநாயக்கர் கதை மாதிரியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றிலாம் நம்ம இப்போ பேச வரல. நாம எதை பற்றி பேச வந்திருக்கோம்னா, கமலஹாசனை சுற்றி வந்திருக்கக்கூடிய புதிய சர்ச்சை என்ன பண்ணியிருக்கிறாப்புல, இந்த thug life படத்தை பற்றி ஒரு விழா நடந்திருக்கு கர்நாடகாவில். அங்கே போய் பேச போயிருக்கிறாரு. போய் பேச போனோடனே என்ன பண்ணியிருக்காருன்னா, முதல் வேலையே உயிரே உறவே தமிழே அப்படின்னு இருக்கிறார். சொல்லிட்டு, நான் சும்மா தமிழேன்னு சொல்லலைங்க, அவர் சிவராஜ்குமாரை காமிச்சு அவரும் இருக்கார் பாருங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கிறாரு. இது தேவையில்லாத வேலை. சிவராஜ்குமார் தமிழ் ஆரிஜின் தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவங்க அப்பா வீரப்பனால் கடத்தப்பட்டதே வந்து அவங்க குடும்பத்தோட போய் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போய் வர்றதுக்காக அங்கே கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருக்கப்ப தான் அவர் கடத்திட்டு போனது. ஸோ அவங்க ராஜ்குமார் குடும்பம் தமிழ்நாட்டை சேர்ந்த குடும்பம் தான். ஆனால் அவர்கள் தமிழ்நாட்டின் அடையாளமாக கர்நாடகாவில் பார்க்கப்படுவது இல்லை. அதை நம்ம ஒத்துக்கணும். இப்போ ரஜினிகாந்தை வந்து கர்நாடகத்தோட அடையாளமாக பார்க்குறோமா, இல்லை ஜெயலலிதா அவர்களை கர்நாடகாவோட அடையாளமாக பார்த்தோமா, இல்லை எம்ஜிஆரை தான் மலையாளிகளின் அடையாளமாக பார்த்தோமா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்தந்த மக்கள் வந்து அந்த பகுதியில் தங்களுக்கு பிடிச்ச நடிகரை தங்கள் மொழியின் அடையாளமாக தான் பார்ப்பாங்க. இப்போ பார்த்தா அமிதாப் பச்சனை வந்து ஹிந்தியோட அடையாளமாக பார்க்குறாங்க. அவர் என்ன பாம்பேக்காரரா? முதல்ல பாம்பேக்கே ஹிந்தி கிடையாது, அது வேற விஷயம். ஆனால் பாலிவுட்னு சொல்றதுனால குறிப்பாக பாம்பே பகுதிகளில் அமிதாப் பச்சன் வந்து என்னவோ பாம்பேக்காரராகவே தான் பார்க்கப்படுகிறார். ஆனால் அவர் பாம்பே கிடையாது, அவர் உத்தரப்பிரதேசம் பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன ஊர் இது. ஸோ ஒவ்வொரு நடிகரும் அந்தந்த பகுதியில் இருக்க அந்த எந்த மொழியில் நடிக்கிறாரோ அந்த அடையாளத்தோடு தான் பார்க்கப்படுவார்கள். இப்போ தேவையில்லாமல் சிவராஜ்குமாரை உள்ள இழுத்து விட்டது ஒன்று. ரெண்டாவது, உறவேன்னு நான் சொன்னதுக்கு காரணம் வந்து சிவராஜ்குமார் மட்டும் இல்லைங்க, நீங்களும் நம்ம குடும்பம் தான். ஏன்னா கன்னடமும் தமிழ்ல இருந்து வந்தது தான் அப்படின்னு ஒரு முத்த உதுத்திருக்கிறார். தேவையா இந்த வேலை? வந்துட்டான்ப்பா கருப்பு சட்டையை போட்டுட்டு தெலுங்குக்காரன் தமிழை மட்டம் தட்டுறதுக்கு வந்துட்டான் அப்படின்றாங்க. அதாவதுங்க, ஒரு மொழியை உயர்த்தி பேசும்போது அந்த மொழியை மட்டும் உயர்த்தி பேசணும். அதோட கூட சேர்த்து இன்னொருத்தரை மட்டம் தட்டக்கூடாது. நம்ம ஊர்ல ஒரு வழக்கம் இருக்கு, பார்த்துருக்கீங்கன்னா அயோத்திதாசரை பத்தி பேசவே மாட்டாங்க. திடீர்னு அயோத்திதாசர் தான் எவ்வளவு பெரிய கில்லாடி தெரியுமா அப்படிம்பாங்க. என்னடா திருந்திட்டானா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படியே கூட சேர்த்துப்பான். சேர்த்துக்கிட்டு பெரியார்லாம் என்னத்தாங்க செஞ்சார், அயோத்திதாசர் தான். அடுத்தால பார்த்தீங்கன்னா அண்ணாவை திடீர் பெரியாரை திடீர்னு ஒஸ்தி பேசுவான். பெரியார் மாதிரி வருமா அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா அண்ணாலாம் வேஸ்ட்டுப்பா, அவர் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு நாத்திகத்தெல்லாம் விட்டாரு அப்படிம்பாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அண்ணாவை ஒஸ்தி பேசுவாங்க. என்னென்ன அண்ணாவோட தமிழ் மாதிரி வருமா, எதுக்குடா இவன் திடீர்னு அமனமா ஓடுறான் அப்படின்னு பார்த்தோம்னா கலைஞர் எல்லாம் வேஸ்ட்டு. அப்புறம் கலைஞரை பேசுவாங்க, எதுக்கு? ஸ்டாலினை மட்டம் தட்டுறதுக்கு. அப்புறம் ஸ்டாலின் ஒஸ்தி பேசுவாங்க, எதுக்கு? உதயநிதியை மட்டம் தட்டி பேசுறதுக்கு. அப்புறம் உதயநிதிக்கு அடுத்தால பேசுறதுக்கு இன்னொரு ஆள் வரணும், வந்தா பேசுவாங்க. சரியா? இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இதே போலத்தான் நீ போய் அங்க தமிழை பத்தி பேசுனா தமிழை பத்தி மட்டும் பேசிடலாம். அதை பேசும்போதே கன்னடம் வந்து இதுல இருந்தா வந்ததுன்னு இப்போ உன்னை யாராவது கேட்டாங்களா? இந்த ஆராய்ச்சியெல்லாம் ஒன்று தேவையா? பேசும்போதே நீங்க பேசுவீங்கல்ல சார், கமல் சார், எனக்கு நிறைய வாத்தியார் இருக்காங்க, தமிழ் வாத்தியார். அதுல ஒரு முக்கியமான வாத்தியாரே வந்து கலைஞர் தான் அப்படின்னு பேசுவீங்கல்ல. அந்த கலைஞர் என்ன செஞ்சாரு? தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒன்று கொண்டு வரும்போது சிம்பிளா அந்த பழைய மனோன்மணியம் சுந்தரனார் எழுதின அந்த பாடல்ல இருந்த ஒரு லைனை நீக்கிட்டு தான் உள்ள சேர்க்கிறாரு. என்னது? களி தெலுங்கும் கன்னடமும் மலையாளமும் உன் உதிரத்தே உதித்தன அப்படின்ற மாதிரி ஒரு லைன் வரும். தெலுங்கு கன்னடம் மலையாளம் எல்லாம் தமிழ் தாயே உன்னிடமிருந்து தோன்றியவை தான் அப்படின்னு அந்த லைன் வருது. ஹிஸ்டாரிக்கலா அது கரெக்ட் தான்ப்பா, இல்லைன்னு யாருமே சொல்லலை. ஹிஸ்டாரிக்கலா சயின்டிஃபிக்கா அது கரெக்டு தான். ஆனா அதை உன்கிட்ட யார் கேட்டாங்க?
உன்னை யாருமே கேட்காமயே உன்னை யார் அதை பத்தி பேச சொன்னது? உன்னை வந்து கன்னட மொழி எங்கேருந்து வந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ண சொல்லி கூப்பிட்டாங்களா? நீங்க போனது எதுக்கு போனீங்க? thug life படத்தை பத்தி பேச போனீங்க. thug life படத்தை பத்தி பேசினா தக் லைஃபை பத்தி பேசிட்டு வந்துடணும். இல்லை தமிழை பத்தி பேசணும் ஆசையா இருந்தால் தமிழை பத்தி மட்டும் பேசணும். ஒருத்தரை பாராட்டுறதுக்காகவே இன்னொருத்தரை மட்டம் தட்டக்கூடாதுன்ற ஒரு மேடை நாகரிகம் தெரியுதா உங்களுக்கு? எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருங்க, அவங்க அப்பா வந்து எம்பி. அவரை சந்திக்கும் போது இதுதான் சொல்லுவார், இப்போ பார்த்தீங்களா நீங்கள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா தோழர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் எங்கள் கட்சி ஆஃபீஸ் போனேன்னா அப்பா எப்படி இருக்காருன்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவார். ஒரு எம்பியோட பையனாக இருந்தால் கூட அவருக்கு என்ன தோணுது, என் அடையாளம் நான் அப்படிங்கிறத விட்டுட்டு இன்னாரது மகன் அப்படின்ற அடையாளத்தை எதுக்கு என் மேலே திணிக்கிறீங்க அப்படின்னு அவருக்கே கோவம் வருது இல்லை. உலகம் அப்பா புள்ளதான். அப்பா காமிச்சு அப்பா தான் உங்களோட அடையாளம்னு காட்டுறத வந்து சாதாரணமாக ஒருத்தரால ஏற்றுக்க முடியல அப்படின்றப்போ இது எப்படி இன்னொருத்தரால ஏற்றுக்க முடியும்? நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தடவை ஒரு நண்பரை சந்திச்சப்போ அவர் சொன்னார், அவர் பையனோட ஃபோட்டோவை போட்டு மை ஜூனியர்னு போட்டிருந்தாராம் ஃபேஸ்புக்கில். அவங்க பையன் சண்டைக்கு வந்துட்டானா, அது எப்படி நீ மை ஜூனியர்னு சொல்லுவ, நான் என்ன உனக்கு ஜூனியரா, நான் தனிப்பா, நான் எப்படி உன்னோட ரெப்ரசன்டேஷனாக இருக்க முடியும், நீ வேணா ஒன்று போட்டுக்கோ, என்ன ஏன் போட்டு ஒன்றும் உங்க கூட சேர்க்குற அப்படின்னு. இது வந்து ஒரு எம்பியோட பையனாக இருந்தாலும் அதுதான் பிரச்சனை, ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் இருக்கிற பையனாக இருந்தாலும் இதுதான் பிரச்சனை. அப்படி இருக்கும்போது கர்நாடகாவை சேர்ந்தவர்களுக்கு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த தாய்மொழி பற்று வந்திருக்கு. இங்கே வந்து கன்னடத்தில் பேசு, நீ பேங்க்ல வேலைக்கு வந்திருக்கிற, நீ கன்னடம் கற்றுக்கிட்டு வர மாட்டியா, நீ ஏன் ஹிந்தியில் பேசுகிற அப்படின்னு இப்போதான் பேங்க்ல எல்லாம் போய் குரல் எழுப்புறாங்க. இப்போதான் வந்து மெட்ரோ ஸ்டேஷன்லாம் ஹிந்தியில் போய் போர்டு வைக்காத கன்னடத்தில் வை அப்படின்னு இப்போதான் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கே இப்போதான் அந்த தாய்மொழி அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு மரியாதை கொடுக்கணும்டா அப்படின்ற உணர்வே இப்போதான் வர ஆரம்பிச்சிருக்கு. அவங்ககிட்ட போய் நீ பெருசா சொல்லு, ஆனா உன் மொழி வந்து தமிழ்ல இருந்தா வந்து தெரியுமா அப்படின்னு அவன்கிட்ட சொன்னா அவனுக்கு கோவம் தான் வரும். சரியா? ஸோ இது வந்து ஒரு மேடை நாகரிகம் கருதி அதை கொஞ்சம் நான் இப்போ சரியாக பேசி இருந்திருக்கணும். இன்னும் சரியாக பேசி இருந்திருக்கணும்னு சொல்றதை விட அதை பற்றி பேசாமல் இருந்திருக்கணும். யாகா வாராயிரும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. இப்போ வந்து இந்த சவுத் இந்தியன் கான்க்ளேவ்னு ஒன்று ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. நம்ம தென்னிந்திய மாநிலங்கள்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதை மிகவும் சிறப்பாக செயல்பட்டு நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை உடைக்கணுன்றது தான் பாஜகவோட மெயின் அஜெண்டாவாக இருக்குது. இப்போ பாருங்க, உடனே எடியூரப்பா கிளம்பி வந்துட்டார் பிஜேபியிலேருந்து. நீங்கள் எப்போ பார்த்தாலும் கமலஹாசன் வந்து இந்து மதத்தை புண்படுத்துகிற மாதிரியே பேசிகிட்டு இருந்தாரு, இப்போ கன்னடத்தையும் புண்படுத்துறாரு. அவர் படத்தை தடை செய்ய போகிறோம், அவர் படத்துக்கு தடை விதிச்சாதான் நாங்கள் விடுவோம். ஒன்று அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், அப்படி மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அவர் படத்துக்கு கண்டிப்பாக தடை விதிக்கணும்னு நாங்கள் வந்து பெரிய போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அவர் அடுத்தால கிளப்பி விட்டுருக்கிறார் பிஜேபியை சேர்ந்த எடியூரப்பா.
அப்போ எப்படா வந்து உங்களை நம்மளை அந்த தென்னிந்திய மாநிலங்களை ஒழிச்சு கட்டலாம், குறிப்பாக தமிழ்நாட்டை ஒழிச்சு கட்டலாம், குறிப்பாக தமிழை ஒழிச்சு கட்டலாம், நாம தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வேணும்னு பல காலமாக போராடி வாங்கணும். அப்படி வாங்கின கொஞ்ச நாள்லயே என்ன பண்ணி வச்சாங்க, நம்ம வாங்கின அந்த செம்மொழி அந்தஸ்தை கெடுக்கும் விதமாக, இல்லை அதுக்கு ஒன்றும் பெரிய மதிப்பெல்லாம் இல்லைப்பா, எல்லாருக்கும் தான் அந்த சர்டிஃபிகேட் இருக்கு போ அப்படின்னு சொல்ற மாதிரி மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு எல்லா மொழிக்கும் கொடுத்துட்டாங்க. விட்டா ஹிந்திக்கும் செம்மொழி கொடுத்துருவாங்க. இல்லை கொடுத்துட்டாங்களா ஆல்ரெடின்னு எனக்கு தெரியல. அப்போ அவன் வந்து என்ன பண்ண முடியும், ஒன்றியத்துலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான், நம்ம இந்த தென்னிந்திய மாநிலங்கள் ஒன்று சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவன் குறியா இருக்கிறான். நீங்க அதுக்கு அந்த நெருப்பு, அந்த தீ எரியற தீயில இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊத்துற மாதிரி ஊத்திட்டு வந்துருக்கிறீங்களே, இது ஒரு முதிர்ந்த நடிகருக்கான ஒரு செயலா? எங்க பேசினாலும் தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, சரி சந்தோஷம், அதை பேச வேண்டிய இடத்துல பேசணும். தமிழை பத்தி தமிழ்நாட்டுல பேசணும், அதை விட்டு கர்நாடகாவில் போய் பேசி என்ன ஆக போகுது? அது கர்நாடகாவில் நம்ம வேணா பெருசா பேசிக்கலாங்க. இப்ப நம்ம மொழியை வந்து சமஸ்கிருதத்துல இருந்து வந்ததுன்னு சொல்லும் போது நம்ம கோவம் வருதா இல்லையா? அது பொய்ன்றது ஒரு பக்கம், ஆனாலும் அந்த கோபம் வருதா இல்லையா? அப்போ உன் மொழி வந்து ஒண்ணுது இல்லடா, அது எங்க நாங்க போட்ட பிச்சை அப்படின்ற மாதிரி சொன்னா அந்த மொழியை சார்ந்தவர்களுக்கு கோபம் வரத்தனம் செய்யும். ஸோ இந்த நேரத்தில் கமலஹாசனுக்கு வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு உறுதி செய்யப்பட்டிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த காலியாகிற 3 சீட்ல ஒரு சீட் வந்து கமலஹாசனுக்கு ஒதுக்கிறோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிட்டாங்க. இன்னும் போய் இங்கே கர்நாடகாலே இந்த கூத்தடிச்சா இன்னும் நீங்கள் பார்லிமெண்ட்ல போயெல்லாம் பேசுறேன்ட்டு என்ன கூத்தடிக்க போறீங்களோ தெரியல. கொஞ்சம் நாவடக்கத்தோடு பேசுங்க. ஏற்கனவே நீங்கள் பேசுறது உங்கள் ரசிகர்களுக்கே புரியாதுன்னு சொல்லி ஒரு நக்கலான ஒரு கமெண்ட் உண்டு. தெரியாத விஷயங்களை தலையிடாதீங்களேன், இல்லை தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாத இடத்துல பேசாம இருங்களேன். இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோள். உங்கள் thug life படத்துக்கு தேவையில்லாத பப்ளிசிட்டியை கொடுக்கணுன்றதுக்காகவே நீங்கள் இப்படி பேசுனீங்களான்னு கூட எனக்கு என்னை போன்றவர்களுக்கு ஒரு சந்தேகம் உண்டு. அப்படி இல்லாமல் வாய் தவறி பேசியதாக இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ thug life படத்துக்கு தடை விதிக்க போகிறார்களா கர்நாடக மாநிலத்தில்? இதை ஒரு பெரிய பிரச்சனையாக போறாங்களா? ஏன்னா கமலஹாசன் வந்து ஒவ்வொரு படம் வரும்போதும் அந்த படத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை அவரே தான் உருவாக்கிக்கிறார். ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி அந்த கான்ட்ரவர்சி மூலமாக ஃப்ரீ பப்ளிசிட்டி அப்படின்றத நோக்கி அவர் இந்த வேலையை செஞ்சாரான்னு தெரியல. இதை குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.